வீட்ல இருக்கிற சாதாரண கல் உப்புக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கல் உப்ப மகாலட்சுமியோட அம்சமா பாக்கறதுக்கு காரணம், அவள் மண்ணிலிருந்தும் கடலிலிருந்தும் வந்தவள். அதனாலதான் மண்ணோட சக்தியும் உப்போட சக்தியும் மகாலட்சுமியோட அருளை கொண்டு வரும். அதனாலதான் உப்ப பிளாஸ்டிக் டப்பால போடாம மண்ணால செஞ்ச ஒரு பாத்திரத்துல போட்டு வைக்க சொல்றாங்க. மண்ணோட தன்மையும் உப்போட தன்மையும் ஒன்னு சேரும்போது அது வீட்டுல செல்வத்தையும் நேர்மறை எண்ணங்களையும் உருவாக்கும். இதனால வீட்ல பணப்பிரச்சனை வரவே வராதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வீட்ல ஏதாவது கெட்ட சக்தி, கெட்ட எண்ணங்கள் இருக்குன்னு தோணுனா அதுக்கு ஒரு அருமையான வழி இருக்கு. ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அதுல கல் உப்ப கரைச்சு வீட்டின் நடுப்பகுதியில மூணு நாட்களுக்கு வைங்க. இந்த உப்பு தண்ணி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை சக்திகளையும் காந்தம் மாதிரி இழுத்துரும். உங்க வீட்டுல கெட்ட சக்தி இருந்தா அந்த தண்ணி கருப்பா மாறும். அதை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் போக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்துட்டு போய் யாருடைய காலும் படாத இடத்துல ஊத்திடணும்.